அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கிய சுவையும் இலக்கண பாடல்களும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் 3, அயோத்தி பருவம், காலம் 5, ராமன் காலம். எலும்புகளும் உருகிவிடும் குரலிலே ராமா ராமா என்று ராமனின் பெயரை சொல்லியே அழைத்தவாறே அவனது முகத்தை காண முடியாத ஏக்கத்தால் கோசல நாட்டு மக்கள் குமைந்து போதல். பாடல் எண் 597. அன்பலை போல் உணர்வலைகள் ஆங்கதிகம் ஆனதனால் துன்பமுறும் உயிர்கள் அங்கே தொடர் திரளாய் போனதனால் என்புருக்க ராமவென்றே எழுப்பு மொழி தேனதனால் சென்றலைந்தோர் தேடி நொந்தார் சிதறி வீழ்ந்த வானமென்றே. இதுவே 597வது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். அன்பலை போல் உணர்வலைகள் ஆங்கதிகம் ஆனதனால் என்ற முதல் வரிக்கான விளக்கம். வனவாச பயணம் மேற்கொண்ட ராமன் முதலானோர் ஏறி சென்ற தேரை தொடர்ந்தவாறே சென்ற அந்த மக்கள் பெருந்திரளாக அங்கே தேரை தொடர்ந்து சென்ற காரணத்தால் அந்த மக்கள் தேரினை மேலும் மேலும் தொடர்ந்து வராமல் இருப்பதற்காக தேரின் வேகத்தை ராமன் கூட்டுமாறு உத்தரவிட்ட சூழ்நிலையில் அந்த தேரானது அதிக வேகம் பெற்று சென்ற காரணத்தால் அந்த தேர் எந்த திசையில் சென்றது என்பதை கண்டறிய முடியாமல், தேரில் பயணித்த ராமனது முகத்தையும் காண முடியாமல் ஏங்கி போய் அலைந்த மக்களுடைய அன்பின் உணர்வானது பெருகி போய் அன்பின் அலைகள் என்னும் உணர்வு அலைகள் அங்கே அந்த மக்களுடைய உள்ளத்துள்ளே எழுந்து பொங்கியதால் துன்பமுறும் உயிர்கள் அங்கே தொடர் திரளாய் போனதனால் அவ்வாறு அன்பின் உணர்வலைகள் பொங்கியும் ராமனை காண முடியாத, ராமனின் முகத்தை கண்டறிய முடியாத அந்த துன்பத்தால் உயிர்கள் என்னும் மனித உயிர்களாகிய அந்த கோசல நாட்டு மக்களின் உயிர்கள் அங்கே தொடர்ந்து குவியலாய் வந்து குவிந்த வண்ணமாக இருந்ததனால் என்புருக்க ராமவென்றே எழுப்பு மொழி தேனதனால் அவ்வாறு அந்த நகரத்தின் வீதிகளில் ராமன் சென்ற தேரை தேடியவாறே ராமா ராமா என்று ராமனின் பெயரை சொல்லி அழைத்தவாறே தங்களது எலும்புகளும் கூட உருகிவிடும் அளவுக்கு உருக்கத்துடன் அவர்கள் அலைந்தனர். உள்ளத்திலே தேன் போன்ற உணர்வினை ஏற்படுத்தி வைக்கும் ராமா என்ற மொழி தேன் என்னும் தேன் மொழியை சொல்லி அவர்கள் ராமனை அழைத்தும் கூட அங்கே அவர்களால் ராமனை கண்டறிய முடியவில்லை. ராமன் சென்ற தேரையும் அவர்களால் காண முடியவில்லை. அவ்வாறு காண முடியாத வருத்தத்துடன் சென்றலைந்தோர் தேடி நொந்தார் சிதறி வீழ்ந்த வானம் என்று. அவ்வாறு அலைந்து தேடியும் ராமனை கண்டறிய முடியாத காரணத்தால், அவன் சென்ற தேரையும் காண முடியாத காரணத்தால் அவர்கள் தங்களுடைய மனத்திலே ராமன் மேல் நிலையான அன்பு கொண்டவர்களாக இருந்தாலும், நிலையான வானம், எப்போதும் நிலைத்திருக்கும் நிலையான வானமானது தான் உற்ற துன்பத்தால் கீழே விழுந்து சிதறி உடைந்து போவது போல் அவர்களுடைய நெஞ்சமும் ராமன் மேல் நிலைத்த அன்பு கொண்டதாய் இருந்தாலும் ராமனை காண முடியாத துன்பத்தால் கீழே விழுந்து உடைந்து போன வானம் போல் அவர்களுடைய நெஞ்சமும் சிதறி உடைந்து போனது. இதுவே 597வது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் 598வது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.